அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வலுவடைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்குமா, என்ன முக்கியமான அறிவிப்பு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சென்னைக்கு முன்னூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் கிழக்கில் அமைந்துள்ளது. வங்கக்கடலில் தற்போது நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இது தற்போது சென்னைக்கு கிழக்கே முன்னூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் கூட தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் சின்னம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நெல்லூருக்கு கிழக்கே நிலை கொண்டிருந்தது. ஆந்திரா கடல் பகுதியில் மேல் உயர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சின்னமாக காரணமாக தமிழகத்தில் மீண்டும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு முன்னூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் கிழக்கே மற்றும் வடகிழக்கிலும் விசாகப்பட்டினத்திலிருந்து நானூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் ஒடிசாவின் கோபாலபுரத்திலிருந்து அறுநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டது. இது ஆறு மணி நேரத்தில் ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையில் நகர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது நாளை வடகிழக்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னைக்கு கிழக்கே நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னம் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதி நோக்கி நகர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது வெள்ளிக்கிழமை வடக்கு திசையில் ஆந்திரா கடலோர பகுதி நோக்கி நகர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் மீண்டும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறகு மழையின் தாக்கம் படிப்படியாக குறையத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.